வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 36. தீய வழியில் செல்பவர்களையும் நோயினால் துன்பப்படுபவர்களையும் செந்தூர் ஆண்டவனே காக்க. தானன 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 தன தான. ஏவினை நேர்விழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிபேணா ஈனனை வீணனை ஏடெழு தாமுழு ஏழையை மோழையை அகலாநீள் மாவினை மூடிய நோய்பிணி யாளனை வாய்மையி லாதனை இகழாதே மாமணி நூபுர சீதள தாள்தனி வாழ்வுற ஈவது மொருநாளே. நாவலர் பாடிய நூலிசை யால்வரு நாரத னார்புகழ் குறமாதை நாடியே கானிடை கூடிய சேவக நாயக மாமயில் உடையோனே தேவிம நோமணி ஆயிப ராபரை தேன்மொழி யாள்தரு சிறியோனே சேணுயர் சோலையி நீழலி லேதிகழ் சீரலை வாய்வரு பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.